ஹாய், வாங்க ஸ்வீட் பானிபூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் இது வரைக்கும் கார பானிபூரி தான் பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளே மசாலா பூரியை ஓட்டை போட்டு அதுக்குள்ளே மசாலா போட்டு அந்த க்ரீன் தண்ணி, புளி தண்ணி, இனிப்பு தண்ணி அப்படி ஊற்றி தான் சாப்பிட்ருக்கீங்க. இது எதுவுமே இல்லாமல் அப்படியே மொத்தமாகவே பிசைஞ்சி மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே பூரி ரெடி பண்ணி செஞ்சு உருட்டி அப்படியே எண்ணெய்க்குள்ளே பொரித்து அது அப்படியே சாப்பிட்றது செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எதுக்குமே தொட்டுக்கலாம் தேவையில்லை இனிப்புக்குனால. இனிப்பு பானிபூரி நீங்கள் இது வரைக்கும் கேள்விகளும் பட்டு இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறோம். ஒரு கப்பு கோதுமை மாவுங்க, ஒரு கப்பு தான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கணும். போட்டுக்கணும் கஸ்டர்ட் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடுறேன் பாருங்க, நல்லா வாசனையாக இருக்கும் கஸ்டர்ட் பவுட்ரு. அது ஒரு ஸ்பூன் போட்டாச்சுங்க. அப்புறம் வந்து இதில் வந்து நெய் ஊற்றிக்கணும். நான் கொஞ்சம் நெய்யை ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றணும் ஒரு கப்பு மாவுன்னு வச்சுக்கலாம். இதை பாரு, நாங்கள் நிறைய நெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். நெய் ஊற்றிக்கிட்டு பிசையும் போது வந்து தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. அதில் ஒரு சொட்டு சால்ட்டு உப்பு போட்டுக்குங்க. நான் உப்பு போட்டது காமிக்கல பாருங்கள். சால்ட்டு உப்பு போட்டுக்கணும். பால் தான் ஊற்றி பிசையணும் அந்த மாவை, தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி தான் பக்குவமாக பிசைஞ்சிக்கணும். ஏன்னா இனிப்பு சர்க்கரைலாம் போட்டதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இலை இலைன்னு ஆகிடும். நிறைய தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி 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 தான் பாலில் தான் செய்யணும் இது பிசைஞ்சி. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால், நெய், கஸ்டர்ட் பவுட்ரு, கோதுமை மாவு, சர்க்கரை, ஒரு சொட்டு சால்ட்டு இத்தனையும் போடணும். இது பாருங்கள், மாவு பிசைஞ்சு 1 ஹவர் ஊற வச்சிடணும். ஃபஸ்ட்லேயே ஊற வச்சு தான் அப்புறம் அப்படியே ரொம்ப பஞ்சு மாதிரி ஆகிடும் மாவு, அப்படியே சாஃப்டாக ஆகிடும். வெறும் கோதுமை மாவு தான், வேறு மாவு எதுவுமே கலக்க தேவையில்ல. நல்லா கனமாக உருட்டிக்கணும். அப்போ தான் அது வந்து அந்த பூரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்க முடியாது. அதில் ரொம்ப மெலிசாக இருந்தால் தகடு தகடையாக இருக்கும், மொறுமொறுப்பாக ஆகிடும். அது நல்லா இருக்காது சாப்பிட்றது. இனிப்பு பானிபூரி அது பாருங்கள், பாருங்கள், ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கணும், ஒத்த கையிலே உருட்டி ரொம்ப சிரமப்பட்டோம். வீடியோ எடுக்கலாம் எங்கள் வீட்டில் ஆள் கிடையாது, நாங்களே தான் வீடியோ எடுக்கணும், நாங்களே தான் சமைக்கணும். போடுறதுக்கு மட்டும்தான் ஆள் இருக்காங்க. அவங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பசங்க போட்டு விடுவாங்க வீடியோ. நான் பகலில் வீட்டில் இருக்கும்போது அந்த வீடியோ ஒவ்வொன்றும் எடுத்து வச்சிருவேன். அவங்க வந்து தான் சாயந்தரம் போடுவாங்க. அதனால் கொஞ்சம் மன்னிக்கவும். வீடியோ அப்படி இப்படி இருந்தால் கூட ஒரு கையில் எடுத்துக்கினா ஒரு கையில் சமைக்கணுன்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். வீடியோ எடுத்துக்கிட்டே சமையலும் பார்க்கணும். அது பாருங்கள், அழகாக உருட்டியாச்சுங்க. இப்போ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு குட்டி டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. அதில் கட் பண்ணி எடுக்கணும். இதுதான் கட் பண்ணி அழகாக எடுத்துக்கிட்டு எண்ணெயில் பொரித்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான வேலை. ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஸ்நாக்ஸு. அந்த கார பூரினாக்கா அதுக்கு மசாலாலாம் செய்யணும், அது உருளைக்கிழங்கு வேக வைக்கணும், அதுக்கு அந்த தண்ணி சட்னிலாம் செய்யணும். அது ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும், ரொம்ப நேரம் ஆகும். இது டக்குன்னு ஆகிடும். பாருங்க, இது கட் பண்ணி எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அது இனிப்புலாம் போட்டு மாவு பிசைகிறோமா, அதுலேயே கொஞ்சம் கொல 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 கொலன்னு இருக்கும் மாவு. அப்படியே அப்படியே சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு. பாருங்கள், அழகாக அந்த டம்ளர் வச்சு ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக போட்டுட்டு அது தனித்தனியாக எடுக்கணும். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும், அப்புறம் பொரிக்கணுமே. பாருங்கள், எடுத்தாச்சு. எடுக்கணும். அதை எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இதுதான் பூரி, எண்ணெயில் பொரிச்ச ஸ்வீட் பூரி, பானிபூரி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பால், நெய், சர்க்கரை, கோதுமை மாவு எல்லாம் ஹெல்த்தியானது தான் இதில் இருக்குது ஃபுல்லாமே. நான் போட்டு செஞ்சுக்கிறது. இனிப்பு பானிபூரி நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இல்லை பார்த்துட்டாவது செஞ்சு நீங்கள் பாருங்கள், வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் உருட்டி அதை கட் பண்ணி அந்த ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக பிஸ்கெட் மாதிரி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப சிரமமாக இருக்கும். பாருங்கள், இதுதான் ரொம்ப நேரம் வேலை வாங்கிடும். அதை உருட்டிட்டு உள்ளே அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுக்கிறது தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப கஷ்டம். ஒரே கையாலே பார்க்கணும் நான் வேலை, ஒரு கையால் வீடியோ எடுத்துகிட்டு ரொம்ப சிரமமாக இருந்தது இந்த வீடியோ எடுக்க. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், எடுத்தாச்சு. ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சா. மறுபடியும் அந்த உதிர்ந்த மாவு இருக்குது இல்லையா, பிஞ்சு போன மாதிரி, அதை எடுத்து மறுபடியும் பிசைஞ்சு மறுபடியும் உருட்டி அதில் வேறு கட் பண்ணி எடுக்கணும். அப்புறம் எல்லாம் அந்த மாவு வேஸ்ட்டாக போயிடும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது மாவு. பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. அதுவும் பால் ஊற்றி மாவு பிசைஞ்சாலே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது நெய் வேறு நல்லா ஒரு 3 ஸ்பூன் கட்டம் ஊற்றணும். சர்க்கரை, சால்ட்டு, மாவு எல்லாம் சேர ரொம்ப சாஃப்டாக இருக்குது மாவு. அது பாருங்கள், அது மொத்தத்தையும் இப்போ மறுபடியும் நான் பிசைஞ்சு மறுபடியும் உருட்டி மறுபடியும் அதுலேருந்து கட் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா அது வேஸ்ட்டாக போயிடும்னா. பாருங்கள், நல்லா சூப்பராக செஞ்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கினாச்சுங்க. உருட்டி சப்பாத்தி தேய்ச்சி இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதாங்க. இது ஸ்வீட்னால ரொம்ப மெலிசாக பண்ண முடியாது, புசுன்னெலாம் கிளம்பாது, அப்படியே தான் மெத்து மெத்துன்னு இருக்கும் பண்ணு மாதிரி. ஸ்வீட் பானிபூரி மெலிசாக இருந்தால் ஓட்டாட மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. கொஞ்சம் கனகனமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். செம்மையாக புசு புசு புசுன்னு இருக்கும். அப்படியே செஞ்ச உடனே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடுலே கொஞ்சம் ஆறிச்சுன்னா கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இருக்கும். செஞ்ச உடனே சாப்பிட்டோன்னா சாஃப்டாக இருக்கும். மாதிரி வச்சியும் சாப்பிட்லாம், கெட்டுலாம் போகாது. ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம் டப்பாவில் போட்டு மூடி.
பாருங்கள், எல்லாம் வச்சு செம்மையாக பொரிச்சாச்சு பாருங்கள். பொரித்து எடுத்தாச்சு எண்ணெயில் போட்டு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஸ்வீட் பானிபூரி. பொரிக்கும் போது புசு புசுன்னு கிளம்பிச்சு. அப்புறம் பொரித்து பிளேட்டில் எடுத்த பிறகு எல்லாம் சப்ப சப்பையாக போயிடுது. பாருங்கள், அப்படியே சாப்பிட வேண்டியது. அதுக்கு எதுவும் தொட்டுக்கெல்லாம் வச்சுக்கணும்லாம் தேவையில்ல. ஸ்வீட்னால அது அப்படியே சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு வீடியோ போடுவேன், எங்கள் சேனலை பாருங்கள். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.